Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி குறித்து வாய் திறக்காத அரசு, கொந்தளித்த சுமந்திரன். தமிழில் கதைத்தால் நக்கல் அடிப்பீர்களா? சபையில் சீறி பாய்ந்த அமைச்சர் சந்திரசேகர். நிறுத்தப்படும் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள், வெளியான தகவல். திடீரென தீயிலெரிந்து நாசமான சிற்றுண்டி கடை, தமிழர் பகுதியில் சம்பவம். செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமியின் ஆடை மற்றும் பாதணிகள். பிள்ளையானுக்காக நாடாளுமன்றில் கவலை தெரிவித்த அர்ச்சுனா எம்பி. ஸ்ரீதர் தியேட்டரில் மனித புதைகுழி, டக்ளஸ் தரப்பு விடுத்துள்ள சவால். திடீரென விழுந்து விபத்துக்குள்ளான இந்திய போர் விமானம், விமானி உட்பட இருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழி குறித்து தேசிய மக்கள் சக்தியிடம் தற்போது வரை மௌனம் நிலவி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகள் தீவிரமான மிக்கவை. உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தால் அதன் வெற்றி சிங்கள மக்களுக்கும் தெற்கு அரசியலுக்கும் மட்டுமல்ல, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு மற்றும் கிழக்கிலும் வரலாற்று சிறப்புமிக்கதாக இருந்தது. இந்த நிலையில் பதவியேற்று 8 மாதங்களாகியும் செம்மணி மீதான மௌனம் காதை கெடுக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தும் வகையில் எதிரணி செயற்படுவது கவலை அளிக்கின்றது என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி எழுப்பியிருந்த கேள்விக்கு அமைச்சர் தமிழ் மொழியில் பதிலளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் மேலும் தெரிவித்ததாவது, எனது தாய்மொழி தமிழ், அந்த மொழியிலேயே நான் பதிலளித்தேன். கேட்கப்பட்ட கேள்விக்கு தெளிவாக விளக்கம் அளித்தேன். ஆனால் எதிரணியில் உள்ளவர்கள் தமிழ் மொழியை பார்த்து எள்ளி நகையாடுகின்றனர். தமிழ் மொழியை கொச்சைப்படுத்துகின்றவர்களாக மாறியுள்ளனர். நானும் இந்த நாடாளுமன்றத்தில் பல வருடங்கள் இருந்துள்ளேன். ஒருவரின் சிரிப்பு மற்றும் மக்களை பார்க்கும்போது அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். தமிழ் மொழியில் பதிலளிக்கும் போது அந்த மொழியை கொச்சைப்படுத்தும் எதிரணி இருப்பது கவலைக்குரிய விடயமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி சிந்துபாத் மனித புதைக்குழி வழக்கின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 14ஆம் நாள் நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை உள்ளடக்கி மொத்தம் 23 நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ளன. இதுவரை 63 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 54 முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் இன்று மதியத்துடன் தற்காலிகமாக நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிற்றுண்டி கடையொன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் அங்கிருந்த பொருட்கள் அனைத்தும் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. இந்த சம்பவம் திருகோணமலை கந்தளாய் பகுதியில் உள்ள சிற்றுண்டி கடையொன்றில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள கடையொன்றில் திடீரென தீப்பற்றியுள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் வீதியால் பயணித்த மக்கள் என ஒன்றிணைந்து பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் தீயினை அணைத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்று தெரிவித்து கந்தளாய் போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்றைய அகழ்வின் போது 7 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 63ஆக அதிகரித்துள்ளது. செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 14ஆம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்றைய அகழ்வின் போது 7 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை 63 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவற்றில் இதுவரை 54 எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நேற்று இடம்பெற்ற அகழ்வில் சிறுமியின் ஆடையொன்று உட்பட சில ஆடைகள் மற்றும் பாதணிகள் போன்ற தடய பொருட்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருட்களாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் குறித்த பகுதி தடவியல் அகழ்வு தாய்த்தளத்தின் இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தினால் நேற்று பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. அவற்றில் அடையாளம் காணப்பட்ட எண்பு எச்சங்கள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. அவை இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை தொடர்பான எண்ணிக்கைகள் அறிக்கையிடல்கள் இன்றையே வெளியிடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பிரேரணையானது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நண்பரினாலேயே நாடாளுமன்றம் வரை கொண்டு வரப்பட்டது எனவும் அவரின் நிலையை எண்ணி கவலைப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதுபோலவே அரசியலும் சிக்கல்கள் உருவாகியதுடன் அரசியல்வாதிகள் மக்கள் பயப்பட்டு குற்றச்சாட்டுகளை வெளிப்படையாக முன்வைப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இது ஒரு அரசியல் நாடகம் என தெரிவித்த அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஒத்திவைப்பு பிரேரணையின் போது மேற்கண்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியானது JVP அரசாங்கத்துடன் ஒப்பந்த அரசியல் செய்வது கீழ்த்தரமான ஒன்று எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த நாடாளுமன்றில் தமிழ் எம்பிக்களின் கருத்துக்களை கேட்டு வாக்களித்த தமிழினம் தொடர்ந்தும் அழிவடையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீதர் தியேட்டரில் மனித புதைகுழிகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் சில செய்திகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு புதைகுழி விவகாரத்துடன் EPDP தொடர்புபடுத்த விரும்புகின்றவர்களுக்கு ஒரு சவால் விடுக்கின்றோம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். செம்மணி தொடர்பிலும் கடற்தொழிலாளர்கள் தொடர்பிலும் அரசாங்கத்துக்கு விடுத்துள்ள கோரிக்கை கடிதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக மனித எச்சங்கள் அகழப்பட்டு வருகின்றன. எமது பிரதேசத்தில் யுத்தம் நிலவிய காலத்தில் பல்வேறு மனித புதைகுழிகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் பல்வேறு தரப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்களும் தெரிவிக்கப்படுகின்றன. இவை தொடர்பாக கடந்த காலங்களில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் யார் என்பது வெளிக்கொண்டு வரப்படாத நிலையில் செம்மணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகளும் அங்கு மீட்கப்படுகின்ற மனித எச்சங்களும் புதைக்குழி விவகாரத்தினை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் எமது மக்களிடையே நிலவுகின்ற குழப்ப நிலைமையை மேலும் தூண்டிவிடுவதாக சில சுயலாப அரசியல் சக்திகளும் கருத்துக்களும் செயற்பாடுகளும் அமைந்து வருகின்றன. எனவே மேற்படி விடயம் தொடர்பில் ஆய்வுகள் மற்றும் விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். செம்மணி மாத்திரமல்ல, மன்னார், கொக்குளாய், துணுக்காய், மண்டைதீவு என்று எங்கெல்லாம் மனித புதைகுழிகள் இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மனித எச்சங்கள் மீட்கப்படுமாயின் அவை எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை என்பது கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஸ்ரீதர் தியேட்டரில் கூட மனித புதைகுழிகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் சில செய்திகளை காணக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு புதைகுழி விவகாரத்துடன் EPDP தொடர்புபடுத்த விரும்புகின்றவர்களுக்கு ஒரு சவால் விடுக்கின்றோம். அண்மையில் நாடாளுமன்றில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மண்டைதீவிலே புதைகுழிகள் இருப்பதாகவும் அது தொடர்பாக செயலாளர் நாயகத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த நீதி அமைச்சர் வெறுமனே செவிவழி செய்திகளை வைத்து கதை சொல்வதை விடுத்து ஆதாரங்கள் இருந்தால் வெளியிடுங்கள், விசாரிக்கின்றோம் என்று அவர் கூறியிருந்தார். எனவே ஸ்ரீதர் தியேட்டரில் புதைக்குழி இருக்கின்றது. EPDP மக்களை கொலை செய்து புதைத்தது சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரவ விடுகின்றவர்கள் உரிய முறையிலேயே முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். அதனை EPDP ஆவலுடன் எதிர்பார்க்கின்றது. கிளீன் srilanka என்ற மகுட வாக்கியத்துடன் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த ஆட்சி காலத்தில் EPDP கிளீனான அரசியல் கட்சி என்று வெளிப்படுத்தப்படும். எம்மீது அரசியல் நோக்கங்களுக்காக பூசப்பட்டு வருகின்ற அனைத்து சேறுகளும் கழுவப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எமது செயலாளர் நாயகத்தினால் 2 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலம் சுரு மாவட்டத்தின் பானுதா கிராமத்தில் இந்திய விமானப்படையின் ஜாகுவார் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. குறித்த விபத்து நேற்று தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் விமானி உட்பட இருவர் பரிதாபமாக பலியானதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி விபத்துக்குள்ளான போர் விமானம் கீழே விழுந்து தீப்படுத்துள்ள நிலையில் சேதமடைந்த விமானத்திலிருந்து விமானியின் உடல் மிகவும் மோசமான நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
இந்த விபத்துக்கான காரணம் என்ன, பலியான விமானி மற்றும் மற்றொரு நபர் யார் என்ற அடையாளங்கள் இதுவரை இன்னும் இந்திய ராணுவம் மற்றும் உள்ளூர் நிர்வாகத்தால் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. விபத்து இடம்பெற்ற போது திடீரென பயங்கர சத்தம் கேட்டதாகவும் வயல்வெளியில் கரும்புகை வெளியிடப்பட்டதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் மாவட்ட ஆட்சியர் அபிஷேக் சுரானா மற்றும் காவல்துறையினர், ராணுவ அதிகாரிகள் விபத்து நடந்த பகுதிக்கு விரைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.